நேற்று தங்காலையில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற போதைப் பொருளோட உண்மையான எடை எழுநூற்றி அஞ்சு கிலோகிராம்ன்றது இன்றைக்கு அரசாங்கத்தால் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. சாதாரணமாக கிராம் கணக்கில் போதைப் பொருளை வச்சிருக்கிறதே மிகப்பெரிய ஒரு குற்றமாக கருதப்படும். ஆனால் லொரிகளில் அதுவும் கிலோகிராம் கணக்கில் எழுநூற்றி அஞ்சு கிலோகிராம் ஒரே நாளில் ஒரு இடத்துல இருந்து கைப்பற்றப்படுதுன்னு சொன்னால் இது வந்து மிகப்பெரிய ஒரு பாரதூரமான விஷயம். இந்த குழுவோட சம்மந்தப்பட்ட இன்னும் எத்தனை கிலோகிராம் போதைப் பொருள் இன்னும் எத்தனை லொரிகளில் எங்கெங்கெல்லாம் மறைச்சு வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது. இந்த இடத்துல இருந்து கைப்பற்றப்பட்டிருக்கிற ஒரு லொரி ஏற்கனவே இதுக்கு முதல்ல சில மாதங்களுக்கு முதல்லையும் போதைப் பொருள் விநியோகத்துக்காக பயன்படுத்தப்பட்டதுன்றதும் இப்போ முதல் கட்ட விசாரணைகளில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த போதைப் பொருளோட எடை எழுநூற்றி அஞ்சு கிலோகிராம்ன்றது மட்டும் இதில் இருக்கிற ஒரு அதிர்ச்சியான தகவல் கிடையாது. இதனுடைய சந்தை பெறுமதி, இது பொதுமக்களுக்கு இல்லாட்டி போதைப் பொருள் பயன்படுத்துகிற நபர்களுக்கு விற்பனை செய்யப்பட்டிருக்குமா இருந்தால் இதனுடைய இன்றைய சந்தை பெறுமதி பத்து பில்லியன் ரூபாய், பத்தாயிரம் மில்லியன் ரூபாய். எல்லாருக்கும் விளங்குற மாதிரி இன்னும் எளிமையா சொல்றதா இருந்தா ஆயிரம் கோடி ரூபாய், பத்து சைபர்கள் இருக்கிற ஆயிரம் கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருள் ஒரே நாள்ல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. வரலாற்றில் இதுதான் முதல் சந்தர்ப்பமா பதிவாகி இருக்கு. நேற்று ஒரு நண்பர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார், இதுக்கு முதல்ல இலங்கையில எண்ணூறு கிலோகிராமுக்கும் அதிகமான கொக்கைன் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது, அதுதான் அதிகமான போதைப் பொருள் சொல்லி. அது முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவினுடைய ஆட்சி காலகட்டத்தில் ரெண்டு வருஷங்களுக்குள்ள ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்குமான காலகட்டத்தில் மைத்ரிபால சிறிசேன நடத்தினதா சொல்லப்பட்ட போதைக்கு எதிரான போர், அந்த திட்டத்தின் கீழே கைப்பற்றப்பட்ட போதைப் பொருள் தான் கொக்கைன் எண்ணூறு கிலோகிராம். அது மைத்ரிபால சிறிசேன கிட்டத்தட்ட ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி, கண்காட்சி மாதிரி நடத்தி அதை அழிக்கிற செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் ஒரே நாளில் நடத்தப்பட்டிருக்கிற சுற்றி வளைப்புகள்ல, நிலப்பரப்புக்குள்ள நடந்த சுற்றி வளைப்புகள்ல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற பெருந்தொகையான போதைப் பொருள்ன்றது இந்த எழுநூற்றி அஞ்சு கிலோகிராம். இதுல ஹெரோயின் அளவு மட்டும் இருநூற்றி எண்பத்தி நாலு கிலோகிராம், ஐஸ் போதைப் பொருள் மட்டும் நானூற்றி இருபது கிலோகிராம். வெளியில போயிருக்குமா இருந்தா நினைச்சு கூட பார்க்க முடியாம இருக்கு அதுல விளைவுகள் எப்படி இருந்திருக்கும்னு சொல்லி. இந்த போதைப் பொருள் கடத்தல் இதுக்கு பின்னால் இருக்கிற குழு சம்பந்தமான பல தகவல்கள் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. இலங்கையில பாதாள நடவடிக்கைகள் இல்லாட்டி போதைப் பொருள் கடத்தல் சம்பந்தமான செய்திகள் வெளிவர்ற காலகட்டத்தை பார்க்கிற நேரத்துல ஒரு சில வருஷங்களுக்கு முதல்ல ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு காலகட்டத்தை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா மாக்காந்துரை மதுஷ் என்று சொல்லப்படுற ஒரு பேர் ஊடகங்கள் அதிகம் உச்சரிக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு நபர்களினுடைய பேர் அதிகம் உச்சரிக்கப்படும். அதுக்கு பிறகு அவங்க சில நேரங்களில் கைது செய்யப்படலாம், தப்பி போற சம்பவங்கள் பதிவாகும். சில நேரங்களில் ஆயுதம் காட்டுறதுக்கு, போதைப் பொருள் காட்டுறதுக்குன்னு சொல்லி கூட்டி போகப்பட்டு அவங்க உயிரிழக்கிற சம்பவங்கள், படுகொலை செய்யப்படுற சம்பவங்களும் கடந்த காலத்துல பதிவாகி இருக்கு. ஒரு சில வருஷங்கள் முதல்ல பதிவான ஒரு முக்கியமான சம்பவம் தான் மாக்காந்துரை மதுஷ் அவருடைய பேர் வந்து அதிகம் உச்சரிக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு ஹரக்கட்டாவினுடைய நதுன் சிந்தகுவினுடைய பேர் உச்சரிக்கப்பட்டிருந்தது. கைது செய்யப்பட்டு இப்ப விசாரணைகள் நடத்தப்படுது. இன்னும் ஒரு பக்கம் கஞ்சிப்பான இம்ரான், ரொட்டோம்பே அமிலான்னு சொல்லி பல நபர்களினுடைய பேர்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அதிகம் பேசப்பட்டிருந்தது. இப்ப இன்னும் ஒரு புது நபருடைய பேர், இது பழைய பேர் தான், ஆனா புதுசா அன்னைக்கு வந்து ஊடகங்கள்ல உச்சரிக்கப்படுது. எதிர்வர போற ஒரு சில நாட்களுக்கு, இப்ப அண்மைய நாட்கள்ல வந்து கெஹல்பத்ர பத்மே என்ற பேரை நாங்க எப்படி அடிக்கடி கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோமோ அதே மாதிரி எதிர்வர போற ஒரு சில நாட்கள்ல நாங்க கேள்விப்பட போற இன்னும் ஒரு பேரா இருக்க போறது UnakuruveShantha அப்படின்றது. இந்த நபர் தான் வெளிநாட்டில இருந்து கொண்டு இந்த போதைப் பொருளை இலங்கைக்கு அனுப்பி வச்சிருக்கிறார்ன்றது இப்ப முதல் கட்டமா தெரிய வந்திருக்கு. அந்த குழு சம்பந்தமான ஒரு சில தகவல்கள், அந்த குழுவுக்கு பின்னால் இருக்கிற அந்த வலையமைப்பு எப்படியெல்லாம் செயற்பட்டது என்றதை பற்றின முதல் கட்ட தகவல்கள் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. இது நீண்ட காலத்துக்கு முதல்ல இலங்கைக்கு கொண்டு வரப்பட்ட போதைப் பொருள் கிடையாது. ஒரு சில நாட்களுக்கு முதல்ல ரெண்டு படகுகளை படகுகள்ல கடல் மார்க்கமா இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. படகுகள்ல இருந்து இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டு அது கடற்கரைக்கு கொண்டு வரப்பட்டு குடாவெல்ல பிரதேசத்துல இருக்கிற ஒரு வீட்டுல வந்து மர்மமான முறையில ரகசியமான முறையில முதல் கட்டமா மறைச்சு வைக்கப்பட்டிருக்கு. குடாவெல்ல பிரதேசத்துல இருக்கிற கடற்கரைக்கு இந்த ரெண்டு படகுகளும் வந்ததுக்கு பிறகு நேற்று உயிரிழந்த அந்த மூன்று பேரும் கடற்கரைக்கு போய் அந்த படகுகள்ல இருந்து போதைப் பொருளை இறக்கி அங்க பக்கத்துல இருந்த ஒரு வீட்டுல முதல் கட்டமா மறைச்சு வச்சிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு மூன்று லொரிகளை அந்த இடத்துக்கு கொண்டு போய் அந்த லொரிகள்ல அது ஏற்றப்பட்டு தங்காலையில இருக்கிற சீனி மோதிர பிரதேசத்தில் இருக்கிற அந்த வீட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த இந்த செயற்பாட்டுல சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்களோட உயிர் தான் காவு கொள்ளப்பட்டிருக்கு. அந்த மூன்று பேரும் தான் நேற்று உயிரிழந்திருக்கிற நபர்கள். போதைப் பொருள் கடத்தல் உனாகூருவே சார்ந்த அந்த குழுவோட நேரடியா சம்பந்தப்பட்டிருக்கிற போதைப் பொருள் விநியோகத்தோட சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்கள் தான் இப்படி உயிரிழந்திருக்கிறாங்கன்றதும் இப்ப முதல் கட்ட விசாரணையில வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த மூன்று பேரும் உயிரிழந்ததுக்கான காரணம் சம்பந்தமான பிரேத பரிசோதனை இன்றைக்கு நடத்தப்பட்டு அதுக்கான அறிக்கையும் போலீசால இன்றைக்கு ஊடகங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த மூன்று பேரும் மது போதையில இருந்திருக்கிறாங்க, பியர் குடிச்சிருக்கிறாங்க. அதிகமான மது போதையோட சேர்த்து போதைப் பொருள், ஐஸ் போதைப் பொருளும் பயன்படுத்தினதால தான் ஓவர்டோஸ் தான் இவர்களுடைய மரணத்துக்கான காரணம்ன்றது பிரேத பரிசோதனையில முதல் கட்டமா போலீசுக்கு சொல்லப்பட்டிருக்கிற ஒரு தகவல். ஆனா அடுத்த கட்ட பரிசோதனைக்குன்னு சொல்லி சில மாதிரிகள் கொழும்பு அரச ரசாயன பகுப்பாய்வு திணைக்களத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்ற தகவலும் வெளிவந்திருக்கு. இந்த குழுவோட சம்பந்தப்பட்டிருக்கிற நேற்று உயிரிழந்த அந்த மூன்று பேர் சம்பந்தமான இன்னும் ஒரு சில தகவல்களும் இன்றைக்கு ஊடகங்கள்ல வெளிவந்திருக்கிறத பார்க்க முடியுது. ஐம்பது வயதான ஒரு நபர் தான் ஆரம்பத்தில் உயிரிழக்கிறார். அதுக்கு பிறகுதான் அந்த வீடு சம்பந்தமான தகவல், போதைப் பொருள், அந்த ரெண்டு மற்ற இளைஞர்களுடைய மரணம் சம்பந்தமான தகவல்கள் வெளிவந்திருந்தது. அப்படித்தான் ஆரம்பத்தில் சொல்லப்பட்டிருந்தது. இந்த ஐம்பது வயதான நபர் அந்த போதைப் பொருள் கடத்தலினுடைய பிரதானமான நபர், வெளிநாட்டிலிருந்து வழி நடத்துறதா சொல்லப்படுற உனாக்கூருவே சாந்தவுக்கு மிக நெருக்கமான ஒரு நபர், உனாக்கூருவே துசித்த என்று சொல்லப்படுற நபர்ன்றதும் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த போதைப் பொருள் கடத்தல் செயற்பாடுகள்ல வந்து அவரோட சேர்ந்து இவர் நெருக்கமா செயற்பட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு வலதுகை என்ற மாதிரி இன்னைக்கு ஊடகங்கள்ல இந்த நபர் வந்து அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார். இந்த ஐம்பது வயதான நபரோட ரெண்டு மகன்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அவங்கள்ட்டையும் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. இந்த ரெண்டு பேரும் கைது செய்யப்பட்டிருந்தாலும் கூட இப்ப வைத்தியசாலையில தான் தீவிரமான பாதுகாப்புக்கு மத்தியில் அவங்களுக்கு சிகிச்சை கொடுக்கப்படுது. இந்த விதமான காயங்களும் கிடையாது. ஆனாலும் சிகிச்சை கொடுக்கப்படுதுன்னு சொன்னா சில நேரங்கள்ல போதைப் பொருள் பயன்படுத்தி இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்கு. இந்த ரெண்டு மகன்களும் இல்லாட்டி அந்த ஐம்பது வயதான நபருடைய ரெண்டு பிள்ளைகள் சம்பந்தமான தகவல்கள் நேற்றும் வெளிவந்திருந்தது. இவங்களுடைய சாட்சியம் இல்லாட்டி வாக்குமூலம் என்றது ஒன்று கொண்டு முரணானதாவே இருக்கு. நேற்றிலிருந்து அவங்க சொல்லியிருக்கிற தகவல்கள், போலீஸ் ஊடகங்களுக்கு சொல்ற தகவல்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு பேருடைய வாக்குமூலம் சாட்சியத்தின் அடிப்படையில் தான் சில தகவல்கள் தெரிய வர ஆரம்பிச்சிருந்தது. இந்த ரெண்டு பேரும் முதல்ல சொன்ன விஷயம், உங்களுடைய அப்பா வந்து ஐம்பது வயதான அந்த நபர் எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், இந்த மாதிரி ஒரு வீட்டில் நான் குடிச்சு கொண்டிருக்கிறேன், என்னால் முடியாம இருக்கு, எங்களை கொண்டு போய் என்னை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து விடுங்கன்னு சொன்னதுக்கு பிறகுதான் நாங்கள் ரெண்டு பேரும் அங்க போயிருந்தோம். அதுக்கு பிறகு அப்பாவை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து விட்டிருந்தோம். அவர் உயிரிழந்தார். அதுக்கு பிறகு சந்தேகம் ஏற்பட்டிருந்தது. அந்த வீடு சம்பந்தமான தகவல்களை போலீஸுக்கு சொல்லியிருந்தோம். போலீஸ் போய் தேடினதுக்கு பிறகு அந்த மற்ற ரெண்டு இளைஞர்களுடைய சடலங்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு போதைப் பொருள் லொரி கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது என்ற தகவல் நேற்று அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனா இன்னும் ஒரு சில முரண்பாடான தகவல்களையும் இந்த நபர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஐம்பது வயதான நபர் அந்த வீட்டில இருந்து தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வந்திருக்கிறார். வீட்டில இருந்த சந்தர்ப்பத்துல அதிகமான போதைப் பொருள் பாவனையால அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டிருக்கு. ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் அனுமதிச்சதுக்கு பிறகு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போற சந்தர்ப்பத்திலேயே லொரிய அந்த இடத்துல நிப்பாட்டி வச்சிருக்கிறேன், அதை வீட்டுக்கு கொண்டு வாங்கன்னு சொன்னதால தான் அந்த இடத்துக்கு நாங்க போனோம் சொல்லி இந்த ரெண்டு பேரும் ஒரு சாட்சியத்தையும் கொடுத்திருக்கிறாங்க. அப்படி போன சந்தர்ப்பத்துல அந்த மற்ற ரெண்டு இளைஞர்களுடைய சடலங்களையும் நாங்க பார்த்து போலீஸ் அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்தோம் என்ற மாதிரியான ஒரு தகவலும் ஒரு சில ஊடகங்கள்ல இன்னைக்கு வெளிவந்திருக்கு. இன்னும் ஒரு சில ஊடகங்கள்ல பேசப்பட்டிருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, அந்த வீட்டுக்கு போன சந்தர்ப்பத்துல அந்த வீட்டுல இன்னும் ஒரு சில நபர்கள் இருந்தாங்க. பலவந்தமா எங்களை மதுபானம் அருந்த சொன்னாங்க. அவங்களுடைய நிர்பந்தத்தின் அடிப்படையில நாங்க குடிச்சோம்ன்ற மாதிரியான ஒரு சாட்சியத்தையும் இந்த அந்த ஏற்கனவே உயிரிழந்திருக்கிற ஐம்பது வயதான நபருடைய ரெண்டு மகன்களும் ஒரு சாட்சியத்துல கொடுத்திருக்கிறாங்கன்றதும் ஒரு சில ஊடகங்கள்ல வெளிவந்திருக்கிற தகவல். இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்கும் போது மாறி மாறி சில தகவல்கள் சொல்லப்படும். அது அவங்களுக்கு கிடைக்கிற எந்த சோர்ஸ்ல இருந்து எந்த போலீஸ் அதிகாரி சொல்றாருன்றதை பொறுத்து சில நேரங்களில் சில தகவல்கள் மாறுபடுறது வழமையானது. எப்படியா இருந்தாலும் இந்த போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற சம்பவம் சம்பந்தமா இதுவரைக்கும் ஆறு பேர், மொத்தம் ஆறு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. நேற்று கைப்பற்றப்பட்ட அந்த லொரிகள் சம்பந்தமா முதல் கட்டம் உடனடியாகவே ஒரு நபர் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார். அதுக்கு பிறகு அந்த லொரிகள் சம்பந்தப்பட்ட லொரிகள் யார் யாருடைய பெயர்களை எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறோ அந்த வாகனத்தினுடைய வாகனங்களினுடைய உரிமையாளர்கள் சில இடங்கள்ல இருந்து கைது செய்யப்பட்டிருக்கிற சம்பவம் பதிவாகி இருந்தது. வாகனத்தினுடைய உரிமையாளர்கள் சொல்லி மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருந்தார். நாலு பேர், இந்த ஐம்பது வயதான நபருடைய ரெண்டு மகன்கள் சொல்லி மொத்தம் ஆறு பேர் இந்த சம்பவம் சம்பந்தமா இதுவரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதுல வாகனத்தினுடைய உரிமையாளர்கள் சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிற நபர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதுக்கு பிறகு இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறாங்கன்ற தகவலும் வெளிவந்திருக்கு. இதுல இன்னும் ஒரு சில நபர்களினுடைய பெயர் விவரங்கள் வெளிவந்திருக்கு. லொரிகளோட உரிமையாளர்கள் சொல்லி கைது செய்யப்பட்ட நபர்கள் கல்கீச, எல்பிடிஏ, மீட்டியாகொட என்ற இடங்கள்ல மூன்று இடங்கள்ல இருந்து கைது செய்யப்படுறாங்க. அதுல உனாகூருவே ஷாந்த சொல்லப்படுற அந்த பிரதான நபரோட நெருக்கமா செயற்பட்டார் என்று சொல்லி அடையாளப்படுத்தப்படுற இன்னும் ஒரு நபரும் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் ஒரு லொரியினுடைய உரிமையாளர் என்றது உறுதி செய்யப்பட்டிருக்கு. இவருடைய கைவசம் இருந்து சில கிராம்கள் பெறுமதியான ஹெரோயின் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே போதைப் பொருள் கடத்தல் சம்பந்தமா கைது செய்யப்பட்டு பிணையில விடுவிக்கப்பட்ட ஒரு சந்தேக நபர்ன்றதும் இப்ப முதல் கட்டமா வெளிவந்திருக்கிற ஒரு தகவல். இரண்டாவது நபர் இருபத்தி அஞ்சு வயதான பிரபாத், இவர் போதைப் பொருளுக்கு அடிமையானவர் என்ற தகவலும் வெளிவந்திருக்கு. இந்த நபருக்கு சில நாட்களுக்கு முதல்ல வெளிநாட்டில இருந்து ஒரு நபர் போன் பண்ணி ஒரு அழைப்படுத்து சொன்னாராம், இந்த மாதிரி உனக்கு ஒரு வாகனத்தை நான் தரப்போறேன், ஏற்கனவே தொடர்புகள் இருந்திருக்க முடியும், கொழும்புக்கு போய் ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் இருக்கு, அந்த டாக்குமெண்ட்ல சைன் பண்ணியா இருந்தா ஒரு லொரி வந்து உனக்கு கிடைக்கும், அங்க போறது சைன் பண்றது மட்டும்தான் நீ செய்ய வேண்டிய வேலைன்னு சொல்லி அவருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில வந்து கொழும்புக்கு போய் அந்த டாக்குமெண்ட்ஸ்ல அவர் சைன் பண்ணி இருக்கிறார். அதுக்கு பிறகு அந்த லொரி அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த லொரியும் இந்த போதைப் பொருள் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கு என்றதும் இப்போ உறுதி செய்யப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு பக்கம் அந்த தர்பூசணி ஏற்றப்பட்டிருக்கிற லொரியும் நேற்று கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அதனுடைய உரிமையாளரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதே லொரி சில மாதங்களுக்கு முதல்ல கொட்டாவ பிரதேசத்துல போதைப் பொருள் விநியோகத்துக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கின்றதும் இப்ப வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு. இந்த உனாகூருவே ஷாந்த அந்த குழு சம்பந்தப்பட்ட ஒரு சில தகவல்கள் இப்ப முதல் கட்டமா வெளிவந்திருக்கு. அதை பற்றின விசாரணைகள் ஒரு பக்கம் நடந்து வருது. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு நபர்களுடைய பேர்கள் அதிக ஊடகங்கள்ல பேசப்படுற மாதிரி எதிர்வர போற ஒரு சில நாட்களுக்கு நாங்கள் செய்திகள்ல கேள்விப்படுற பேருன்றது உனாகூருவே ஷாந்த என்றதா தான் பெரும்பாலும் இருக்க போகுது. இப்ப பத்மே குழு கைது செய்யப்பட்டிருக்கு. ஏற்கனவே ஹரக்கட்டாவினுடைய அவருடைய கைது நடந்திருக்கு, விளக்கமறியலில் வைக்கப்பட்டு விசாரணைகள் நடந்து வருது. ஏற்கனவே மாக்காந்துறை மதுஷன் சொல்லப்படுற ஒரு நபருடைய கைது நடந்திருந்தது. இப்ப வெளியில இருக்கிற நபர் வந்து கஞ்சிப்பான இம்ரான் அந்த குழுவோட சம்பந்தப்பட்டவர்கள் என்ற மாதிரியான தகவல்கள் மட்டும் வெளிவந்திருந்தாலும் இன்னும் ஒரு நபருடைய பேரும் இப்ப பேசப்பட ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரியான எத்தனை போதைப் பொருள் கடத்தல் கும்பல் வெளிநாடுகள்ல இருந்து செயற்படுதுன்றது இதுவரைக்கும் யாருக்குமே தெரியாது. அதுக்கு பின்னால் இருக்கிற அரசியல் தொடர்பு என்னன்றதுதான் எல்லாருக்கும் இருக்கிற கேள்வி. இன்னைக்கு அரசாங்கத்தினுடைய அமைச்சரவை தீர்மானங்கள் அறிவிக்கிற ஊடக சந்திப்பிலையும் போலீஸ் ஊடக பேச்சாளர், அமைச்சரவையில பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ கலந்து கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் ஒரு ஊடகவியலாளர் வந்து கேள்வி கேட்டிருந்தார். அரசாங்கம், அமைச்சர், ஜனாதி அமைச்சர்கள், ஜனாதிபதினு சொல்லி எல்லாருமே சொல்றாங்க அரசியல் தொடர்பு இருக்கு, காலத்துக்கு காலம் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுது. எதிர்கட்சியில இருந்த சந்தர்ப்பத்திலையும் இதே குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறீங்க, அரசாங்கத்துக்கு வந்ததுக்கு பிறகு தொடர்ச்சியா சொல்லி கொண்டிருக்கிறீங்களே தவிர, இது அரசியலுக்கு பயன்படுத்துறீங்களே தவிர அந்த நபர்களுடைய பேர் விவரங்களை ஏன் வெளிப்படுத்த முடியாம இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. அப்ப அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ சொல்லியிருந்தார், பொறுமையா இருங்க, அவசரப்படாதீங்க, அந்த பேர் விவரங்கள் எதிர்வரும் நாட்கள்ல வெளிவரும். இப்ப சமத் மன்னம்பேரி சில விஷயங்களை சொல்லியிருக்கிறார், எதிர்வரும் நாட்கள்ல சில கைதுகள் நடக்கலாம் என்ற மாதிரியும் இன்றைக்கு அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். போலீஸ் ஊடக பேச்சாளர் இந்த கேள்விக்கு பதிலளிக்கிற நேரத்தில் சொல்லியிருக்கிற ஒரு விஷயம், இந்த விசாரணைகள் வந்து இப்ப முன்னெடுக்கப்பட்டு வருது, விசாரணை இதுவரைக்கும் முழுமையடையாம இருக்கு. விசாரணை நடந்து கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் ஒரு சில நபர்களினுடைய பெயர் விவரங்களை வெளிப்படுத்தும் போது அது விசாரணைக்கு இடையூறு செய்யற மாதிரி இருக்கும். இதனால சில நபர்களினுடைய பெயர் விவரங்களை இப்போதைக்கு வெளிப்படுத்த முடியாதுன்னு சொல்லி இன்னைக்கு போலீஸ் ஊடக பேச்சாளரும் அறிவிச்சிருக்கிறார். இன்னும் ஒரு பக்கம் எதிர்கட்சியா இருந்தா ஏதாவது சொல்ல வேண்டியிருக்கும். அந்த அடிப்படையில ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் ஏற்பாடு செய்திருந்த ஊடக சந்திப்பில் அவர் ஒரு விசித்திரமான குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். எங்களுடைய காலகட்டத்திலையும் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது தான், கிலோகிராம் கணக்கில் தான் எங்களுடைய ஆட்சி காலகட்டத்தில் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த ஆட்சி காலகட்டத்தை பார்க்குற நேரத்தில் போதைப் பொருள் தொழிற்சாலைகள் கண்டுபிடிக்கப்படுது, லொரிகளில் கிலோகிராம் கணக்கில்னு சொன்னாலும் எழுநூறுக்கும் அதிகமான கிலோகிராம் எழுநூறு கிலோகிராமுக்கும் அதிகமான போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்படுது. இதெல்லாம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது, இதை உருவாக்கி இருக்கிறது இந்த அரசாங்கம் தான். அதுக்கான சந்தர்ப்பத்தை வந்து இந்த அரசாங்கம் தான் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்ற மாதிரி சாகர காரியவசம் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறார். ஆனால் சம்பத் மனம்பேரி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய ஒரு அரசியல்வாதி, கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருந்தாலும் அவர் ஒரு சில அரசியல்வாதிகளினுடைய பேரை குறிப்பிட்டிருக்கிறார் என்றதும் இன்றைக்கும் கூட தெரிய வந்திருக்கிற ஒரு விஷயம். விசாரணைகள் நடந்து வருது. அவருடைய கையடக்க தொலைபேசியும் மாயமாகி இருக்கு என்ற தகவல் சொல்லப்பட்டிருந்தது. அந்த கையடக்க தொலைபேசி கண்டுபிடிக்கப்படுற சந்தர்ப்பத்தில் யார் யாரோடையெல்லாம் அவர் நெருக்கமான தொடர்புகளை பேணுதார் என்றதை ஆதாரபூர்வமா நிரூபிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுக்கு பின்னால் இருக்கிற அரசியல் தொடர்புகள் கண்டுபிடிக்கப்படணும். இதோட சம்பந்தப்பட்டிருக்கிற எல்லா நபர்களும் கைது செய்யப்பட்டு இந்த போதைப் பொருள் என்றது முற்றும் முழுதா ஒழிக்கப்படணும் என்றதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. என்ன நடக்கும்ன்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.